உலகத்தில் மனுஷன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம், ஒரே மாதிரி இருக்க முடியாது. ஏன்னா ஒரு சில விஷயத்தில் ஒரே மாதிரி இருப்பானுங்க ஒரு லட்சக்கணக்கான பேர். ஒரு பாட்டு பா பாடினா பாட்டை மட்டும் கவனிச்சா பரவாயில்ல, டான்ஸ் ஆனால் டான்ஸ் மட்டும் கவனிக்க மாட்டாங்க. சவுண்ட் இல்லாமல் பார்த்தா எப்படி இருக்குது? இந்த மாதிரி எத்தனை பேர் சொல்லுவாங்க தெரியுங்களா? அது எதுக்கு சவுண்டோட பார்க்க பார்க்கறதுக்கு தான் டான்ஸு. அது சவுண்ட் இல்லாமல் பார்த்தா எப்படி இருக்குது? அது சவுண்ட் இல்லாமல் பார்க்கறக்கு அதுக்கு பார்க்காமே இருந்துக்கலாமே. வயசானவங்க ஒரு எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்ககிட்ட கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க முட்டாள்தனம்னு. ஒரு பதினாறு வயசு கீழே இருக்கிற பசங்கள்கிட்ட கேட்டு பாருங்க, முட்டாள்தனம்பாங்க. ஏன்னா அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட மனசை கெடுக்காத எண்ணம். எழுபது வயசு ஆட்கள் ஆகிட்டாவே ஏஜுக்கு மேலே ஆகிட்டாவே நடக்க முடியாது. ஒரு சிலர் எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் நல்லா இருக்கிறாங்க. ஒரு ஒரு நார்மலாக ஒரு எழுபது வயசுக்காரரெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆடி அசைஞ்சிருப்பாங்க. கொஞ்சம் கஷ்டமாக்கிறத கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய அவங்க அவங்களுக்கு தெரியும் ஏன்னு. அவங்க சொல்லுவாங்க அர்த்தமாக, அரிசி இல்லாமல் எப்படா சாப்பாடு, அரிசியை சாப்பிட்றியான்னு கேட்பாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா? மழையிலேயே என்ன மழைக்கு ஏன் குடை பிடிச்சிட்டு போகிற, அப்படியே போம்பாங்க. போக முடியுமா? ரெயின் கோட் போடாமல் அப்படியே வண்டியிலே போம்பாங்க. முடியுமா? எதுக்கு எது வேணுமோ அதுக்கு அது வேணும். அப்போ தான் அதுக்கு மரியாதை. அது அவங்களுக்கு தான் தெரியும். நிறைய பேர் இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது? ரிசல்ட் கொடுக்குற ஆளுங்க.